கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது விதியாக்கி இருக்கக்கூடிய அமல்களை பொறுத்தவரை அவை அனைத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் மகத்தான கூலி உண்டு. நாம் தொழக்கூடிய தொழுகைகளாக இருந்தால் அதற்கு இவ்வளவு நன்மை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். தொழுகை மட்டுமல்ல, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதற்கு நன்மை கூலியாக வழங்கப்படுகிறது. ஒருவர் குர்பானை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த குர்பானிக்கான கூலி என்ன என்று பார்க்கிற பொழுது அவர் அந்த பிராணியை அறுப்பதற்காக வேண்டி அதனுடைய கழுத்தில் வேகமாக கத்தியை வைத்து அறுக்கிற பொழுது அந்த குர்பானிக்கான கூலி, அந்த இரத்தம் பூமியில் வந்து சேருவதற்கு முன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த ஆட்டினுடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமத்தின் அளவிற்கு அவருக்கு நன்மை கிடைக்கும். நாம் கவனிக்கிறோம், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அதற்கு பெரும்பாலும் நன்மை தான் கொடுக்கப்படும். ஒரு சில குறிப்பிட்ட அமல்கள் மட்டுமே நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அமல்களாக இருக்கிறது. அதாவது அந்த அமலின் பரக்கத்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாவத்தை மன்னிப்பான். தொழுகைனா அதற்கு நன்மை இருக்கிறது, நோன்பென்றால் அதற்கு நன்மை இருக்கிறது. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட அமல்கள், அதிலேயும் இந்த துல்ஹஜ் சார்ந்த அமல்களிலே உங்களுக்கு நன்மை கிடைப்பதோடு சேர்ந்து உங்களுக்கு பாவ மன்னிப்பும் கிடைக்கிறது. மூன்று அமல்களை துல்ஹஜ் சார்ந்த அமல்களில் நாம் பார்க்கிறோம். முதல் அமல் அரஃபாவனுடைய நோன்பு. நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை பகல் நேரத்தில் நாம் இருக்கக்கூடிய அந்த நோன்பு அரஃபாவனுடைய நோன்பு. நாளை வியாழக்கிழமை, நாளை இரவு சஹர் செய்யணும். வெள்ளிக்கிழமை பகலில் நாம் நோன்பு இருக்க வேண்டும். அந்த நோன்பு எப்பேற்பட்ட நோன்புன்னு சொல்லி சொன்னால், கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவம் அந்த நோன்பின் பரக்கத்தால் உங்களுக்கு மன்னிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியாக ஏனைய எல்லா நோன்புகளுக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லி சொன்னால், துல்ஹஜ் மாதத்தில் அரஃபாவுடைய நாளில் நாம் வைக்கக்கூடிய இந்த நோன்பிற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நன்மையையும் கொடுத்து பாவ மன்னிப்பையும் நமக்கு கொடுக்கிறான். அதே போல இன்னொரு அமலை பார்க்கிறோம். துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த குர்பானியினுடைய அமல், ஏற்கனவே சொன்னதை போல அந்த பிராணியை நாம் மனதார அறுக்கிற பொழுது அதற்கு உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும், ரோமத்தின் அளவு பாவமும் மன்னிக்கப்படும். மூன்றாவது ஒரு அமலை நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜினுடைய அமல். ஹஜ்ஜினுடைய அமலை பொறுத்தவரை அதனுடைய பாவ மன்னிப்பு எந்த அளவிற்கு இருக்கும் என்று ஹதீசுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தையாக இருக்கும். அன்றைக்கு பிறந்த குழந்தையை போல் அந்த ஹாஜிகள் திரும்பி வருகிறார்கள். குழந்தைகளை பொறுத்தவரை எந்த விதமான பாவமும் அந்த குழந்தைகளின் கணக்கில் இருக்க போவதில்லை. அதுபோல ஒரு ஹாஜி ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லுகிறார், அந்த ஹஜ்ஜு மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக மாறிவிடுகிறது, இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆகிவிட்டதுன்னு சொன்னால் அவருடைய கணக்கில் எந்த விதமான பாவமும் இருக்காது. திரும்பவும் அவருடைய அமால் நாமாவுடைய பட்டோலையில் பாவத்திற்கான கணக்கை பூஜ்ஜியத்திலிருந்து துவங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவாங்க. அன்றைக்கு பிறந்த பாலகனை போல் அவர்கள் திரும்பி வர்றாங்க. மற்ற விஷயங்கள்ல உங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குதுன்னா ஹஜ்ஜினுடைய அமலில் கூடுதலான மன்னிப்புகள் கிடைக்கிறது. கவனிக்க வேண்டிய விஷயம், எந்த அமல் ஹாஜிக்கு இந்த சிறப்பை பெற்றுத்தருகிறதுன்னு பார்க்கணும். ஹஜ்ஜில் நிறைய அமல்கள் செய்கிறாங்க. ஹஜ்ஜில் சென்று குர்பானியும் கொடுக்கிறார்கள், தவாஃப் செய்கிறார்கள், அரஃபாவில் இருக்கிறாங்க, முஸ்தலிஃபாவுக்கு செல்லுகிறார்கள், மினாவுக்கு செல்லுகிறார்கள், ஹாஜிகள் ஷைத்தானுக்கு கல்லெறிகிறார்கள். இப்படி ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் அவர்கள் குறிப்பிட்ட அமல்களை செய்கிறார்கள். இதில் ஹாஜிக்கு அன்று பிறந்த குழந்தையை போல் மாறக்கூடிய அளவிற்கு பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அமல் எது என்று பார்க்கிற பொழுது மிக முக்கியமான 2 அமல்கள் ஹாஜிகள் செய்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு இந்த சிறப்பை பெற்றுத்தருகிறது. அதில் முதல் அமல் எதுன்னு சொல்லி சொன்னால், அரஃபா மைதானத்தில் தங்கி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த துஆ ஒரு மனிதன் ஒட்டுமொத்த பாவத்தையும் அந்த இடத்தில் களைந்துவிடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அந்த அரஃபாவுடைய மைதானம் மக்காவில் இருப்பதன் காரணமாக மக்காவிற்கு ஒரு பெரும் சிறப்பு இருக்கிறது என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். நேற்றைய தினம் பேசும் பொழுது கூட மக்காவின் மாண்புகள் தொடர்பாக, மக்காவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் அத்தாட்சிகள் தொடர்பாக நிறைய செய்திகளை சொல்லியிருந்தோம். அதில் முக்கியமான விஷயம் அரஃபாவினுடைய மைதானம். அது மக்காவில் இருப்பதால் மக்காவிற்கு சிறப்பு, அந்த இடத்திற்கு செல்லுவதால் ஹாஜிகளுக்கு சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதனின் பாவத்தை எப்படி துரு ஏறி இருக்கக்கூடிய ஒரு இரும்பை நெருப்பில் கொண்டு போய் காய்ச்சி அதை தட்டுவதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய எல்லா துருக்களும் வெளியேறுகிறதோ, அதுபோல் ஒரு மனிதன் அரஃபாவுடைய மைதானத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அந்த நாளில் கேட்கக்கூடிய துஆ அந்த மனிதனுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றுத்தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹஜ்ஜத்துல் விதாவில் ஒரு நீண்ட நெடிய உரையை இந்த சமுதாயத்திற்கு ஆற்றுவார்கள். நாம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணுங்கிறது தொடர்பாக சொல்லுகிற பொழுது கடைசியாக சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு முஃமினினுடைய பொருள், அவர் ஒரு முஃமினுடைய மானம், அதே போல ஒரு முஃமினுடைய பாதுகாப்பு, ரத்தம், இவையெல்லாம் உங்களுக்கு கண்ணியமானது. எதை போல் கண்ணியமானதுனா இந்த நாளை போல் கண்ணியமானது, அதே போல அந்த அரஃபா மைதானத்தை போல கண்ணியமானது, மக்காவை போல கண்ணியமானது. எனவே ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை கண்ணியமாக பார்க்க வேண்டும்னு சொல்லுவார். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இடமும் இந்த ஊரும் இந்த நாளும் கண்ணியமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கண்ணியமான இடமும் நாளும் ஊரும் தான் மக்கா, துல்ஹஜ் மாதத்தினுடைய அரஃபாவுடைய நாள், அந்த அரஃபாவினுடைய அந்த மைதானம். இது ஒரு ஹாஜிக்கு ஒரு அடைந்துவிட முடியாத அற்புதமான உயர்வான ஒரு அந்தஸ்தை பெற்றுத் தருவதில் முதன்மையான இடம். ரெண்டாவது நாம சொன்னோம், ஒரு ஹாஜி குழந்தையை போல் திரும்ப வருகிறார் பாவங்களுடைய விஷயத்தில். அதற்கு அவருக்கு உறுதுணை செய்யக்கூடிய இடங்கள்ல இரண்டாவது மிக முக்கியமான இடம் எதுன்னு சொல்லி சொன்னால், ஹஜருல் அஸ்வதினுடைய அந்த கல்லை அவர் முத்தமிடுகிற பொழுது, அதை நோக்கி இஷாரா செய்கிற பொழுது அவருடைய எல்லா பாவங்களையும் அந்த கல் அந்த மனிதனிடத்திலிருந்து உறிஞ்சிக் கொள்ளுகிறது. அவருக்காக வேண்டி அந்த கல் ஷஃபாஅத் செய்கிறது. ஷரியத்தை பொறுத்தவரை ஒரு இடம் இருக்கிறது, அதை நீங்கள் தொடுவது இபாதத், அந்த இடத்தை முத்தமிடுவது இபாதத்துன்னு சொல்லி சொன்னால் அது ஹஜருல் அஸ்வத் மட்டும்தான். வேற எந்த இடத்தையும் நீங்கள் முத்தமிடுவது இபாதத்துன்னு சொல்லில, முத்தமிடுவது சுன்னத்துன்னு சொல்லில, ஒரே இடம் இருக்கிறது, அதுதான் ஹஜருல் அஸ்வதினுடைய இடம். நம்மள நிறைய நபர்கள் குர்ஆனை எடுக்கிற பொழுது அந்த குர்ஆனை முத்தமிடுவார்கள் கண்ணியத்திற்காக. கண்ணியத்திற்காக அந்த அவ்வாறு முத்தமிடுதல் என்பதில் தவறில்லை, அது அவர்களுக்கு கண்ணியத்தை மரியாதையை பெற்றுத்தரும் என்று இருந்தாலும் கூட மார்க்கம் அவ்வாறு செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. குர்ஆனுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும். கண்ணியத்தின் வெளிப்பாடாக நாம் குர்ஆனை முத்தமிடுகிறோம், தவறில்லை. ஆனால் ஷரியத் நீங்கள் முத்தமிடுங்கள் என்று சொல்லக்கூடிய இடம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதுதான் ஹஜருல் அஸ்வது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கடைசி காலகட்டங்களில் உம்ராவிற்காக வேண்டி வந்திருக்கிற பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபாவை தவாஃப் செய்துவிட்டு அந்த ஹஜருல் அஸ்வதில் நின்று ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள். ஹஜருல் அஸ்வதை பார்த்து சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்கவில்லை என்றால் நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன், நீ ஒரு சாதாரண கல்லாகத்தான் இருக்கிறாய், உனக்கு எந்த சிறப்பும் இல்லை. ரசூலுல்லாஹ் முத்தமிட்டதன் காரணமாக நான் முத்தமிடுகிறேன்னு சொன்ன பொழுது பின்னாலிருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து சொல்லுவார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கல்லுக்கு ஏராளமான சிறப்பை தந்திருக்கிறான். மனிதர்களுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்டோலையை அல்லாஹ் இந்த கல்லில்தான் பாதுகாத்து வைத்திருக்கிறான். நாளை மறுமையில இந்த கல் இறைவனின் சன்னிதானத்திற்கு கொண்டு வரப்படும். ஹஜ்ஜுடைய காலங்களில், உம்ராவுடைய காலங்களில் தவாஃபுக்காக வேண்டி யாரெல்லாம் வந்து இந்த கல்லை முத்தமிட்டார்களோ அவர்களுக்காக இது ஷஃபாஅத்து செய்யும். இது மாதிரி நிறைய சிறப்புகள் இந்த கல்லுக்கு இருக்கிறதுன்னு சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, லவ்லா அலியும் லஹலக உமர், அலி இல்லை என்று சொன்னால் இந்த உமர் அழிந்திருப்பார், இதனுடைய சிறப்பை நான் விளங்கிக் கொண்டேன்னு சொன்னான். அதுபோல ஒரு மனிதனுடைய பாவங்களை உறிஞ்சி அந்த மனிதனை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை ஹஜருல் அஸ்வது செய்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வந்த பொழுது அல்லாஹ் வெண்மையான ஒளிரக்கூடிய அற்புதமான கல்லாகத்தான் அந்த கல்லை பூமிக்கு இறக்கினான். மனிதர்களுடைய பாவத்தை உறிஞ்சி உறிஞ்சி அந்த கல் தன்னுடைய வெண்மையை இழந்து கருப்பாக மாறி நிற்பதை ஹதீசுகளின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். எனவே இந்த உலகத்தில் நன்மைகளை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய, பாவத்தை நம்மை விட்டும் நீக்கி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை கொண்டிருப்பதுதான் ஹஜ்ஜனுடைய அமல்களும் ஹஜ்ஜினுடைய கிரிகைகள் நடக்கக்கூடிய மக்காவினுடைய அந்த ஊரும் அதனுடைய இடங்களும். இதனுடைய மகத்துவத்தை மீண்டும் மீண்டும் நாம் சொல்லுகிறோம், முழுமையாக நாம் விளங்க வேண்டும், உணர வேண்டும். இது மாதிரியான இடங்களுக்கு நாம் செல்ல வேண்டும் என்கிற ஆசையும் தேட்டமும் ஒவ்வொரு முஃமினுடைய மனதிலேயும் இஹ்லாஸாக உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நிய்யத்தினுடைய உறுதியை பொறுத்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ஜின் பாக்கியத்தை முஃமின்களுக்கு தருகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்நாளில் அதிகம் அதிகமாக ஹஜ் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய நல்ல நசீபை, தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்மையும் நாம் தொழுத இந்த சுபுகனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபுஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 4 வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. காலம் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், நம்முடைய சொல்லால் செயலால் பிறருக்கு எந்த விதத்திலேயும் இடையூறு தராமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழ்நாளில் அதிகம் அதிகமாக ஹஜ்ஜு செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலேயும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.